Hello friends, welcome to Sri Jaya Healthy Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடக்கூடிய வெளியே மொறுமொறுப்பாக உள்ளே சாஃப்டாக இருக்கக்கூடிய சிக்கன் நக்கட்ஸை எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாமா? இப்போது அந்த சிக்கன் நக்கட்ஸ் பண்ணுறதுக்கு 4 ப்ரெட் ஸ்லைஸை எடுத்துகிட்டு அதில் ஓரத்தில் கொஞ்சம் ப்ரௌன் கலரில் இருக்க பகுதியெல்லாம் கத்தி வச்சு கட் பண்ணி எடுத்துடணும். இப்போ கட் பண்ணி எடுத்த பிறகு ப்ரெட் ஸ்லைஸையுமே சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிடணும். கட் பண்ண பிறகு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ஒரு நிமிஷம் அரைச்சிங்கன்னா போதும், நல்லா அரைப்பட்டுரும். ரொம்ப நைஸாக அரைக்கணுங்கிறது கிடையாது, இந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக அரைக்கணும். அரைச்சிட்டு அடுத்து அதோட ஒரு 1/4 கிலோ சிக்கன் நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிச்சிட்டு அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. அதோட 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1 டீஸ்பூன் சோயா சாஸு, அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் பாப்ரிக்கா பவுடர், அடுத்து கார்ன்ஃப்ளோர் 1 டீஸ்பூன், உப்பு அரை டீஸ்பூன் போட்டிங்கன்னா சரியாக வரும். போட்டுட்டு அதை மூடி வச்சு அரைச்சிருங்க. ரொம்ப நேரம் அரைக்கணுங்கிறதில்ல, ஒரு 2 நிமிஷம் ஓட விட்டால் போதும். சிக்கன் ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் இது மாதிரி கொரகொரப்பாக தான் இருக்கணும். அரைச்ச சிக்கனோட 1.5 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்தோம்னா நம்ம நக்கட்ஸ் பண்ணும்போதும் இது பண்ணி கையில் ஒட்டாது. எண்ணெய் ஊற்றி நல்லா மாவு பிசைஞ்சிட்டோம்னா நம்மளுக்கு சிக்கன் நக்கட்ஸு சாஃப்டாக கிடைக்கும். இப்போ பூரி தேய்க்கிற ஒரு பலகையில் நம்ம பசைஞ்சு வச்சுருக்கிற சிக்கன் நக்கட்ஸ் மாவை வச்சு பூரிக்கட்டையை வச்சு இந்த மாதிரி தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சிட்டு ஒன்று போல் சேர்த்து செஞ்சுட்டு நீள வாக்கில் குறுக்கு வாக்கில் கோடு போட்டு ஸ்கொயர் ஷேப்பில் நம்ம நக்கட்ஸு தான் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த சிக்கன் நக்கட்ஸுக்கு நம்மளுக்கு எப்படி விருப்பம் இருக்கோ அந்த மாதிரி ஷேப்பில் கட் பண்ணிக்கிடலாம். நான் ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ரவுண்ட் இல்லை முக்கோணம் இல்லை எந்த மாதிரி உங்களுக்கு இப்படி விருப்பமாக இருக்கோ அந்த மாதிரி ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. இப்போ கட் பண்ணி எடுத்து வச்சதெல்லாம் தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு அடுத்து ஒரு பவுலில் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. முட்டையோட கொஞ்சம் மட்டும் உப்பு, மிளகுத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மிளகு உப்பு போட்ட பிறகு முட்டையை நல்லா அடித்து வச்சுக்கணும். ப்ரெட் க்ரம்ஸில் கலருக்காக லைட்டாக கொஞ்சம் எல்லோ கலர் கலந்துருக்கு. இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்கிற சிக்கன் நக்கட்ஸை முட்டை மிக்சரில் நல்லா ரெண்டு பக்கமும் எல்லா பக்கமும் நல்லா பரட்டிக்கிடணும். பரட்டிட்டு ப்ரெட் க்ரம்ஸில் அந்த சிக்கன் நக்கட்ஸை போட்டு ப்ரெட் க்ரம்ஸை நல்லா தூவி எல்லா பக்கமும் இது பண்ணுற மாதிரி எடுத்துக்கிடணும். இப்போ ப்ரெட் க்ரம்ஸில் போட்டு எடுத்த பிறகு அதை ஒரு தனியாக ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் அதே மாதிரி பண்ணியாச்சு. பண்ண பிறகு ஒரு பாக்ஸில் வச்சு பட்டர் பேப்பர் வச்சு அதில் இந்த நம்ம செஞ்சு வச்சுருக்கிற சிக்கன் நக்கட்ஸ்லாம் வச்சு ஒரு அரை மணி நேரம் மட்டும் கூல் பண்ணிக்கணும். ஃப்ரீசரில் வைக்கணும். வச்சு பண்ணோம்னா அப்புறம் சிக்கன் நக்கட்ஸ் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெயை காய வச்சு அதில் நம்ம செஞ்சு வச்சுருக்கிற சிக்கன் நக்கட்ஸை ஒவ்வொன்றா இந்த மாதிரி ஆட் பண்ணுங்கள். நிறைய ஆட் பண்ண வேணாம், ஓரளவு கேப் விட்டு இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கணும். ஒரு 2 நிமிஷத்துலேயே வெந்துடும். அடுத்த பக்கம் அந்த மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டுட்டா அடுத்த பக்கமுமே ஒரு 2 நிமிஷத்துலேயே வெந்துடும். கொஞ்சம் கோல்டன் கலராக வந்ததும் அரியரண்டியை வச்சு அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்த பிறகு எக்ஸஸாக இருக்கிற கொஞ்சம் எண்ணெயுமே வடிகிற மாதிரி டிஷ்யூ பேப்பரில் வச்சுக்கோங்க. வச்சோம்னா இருக்கிற எண்ணெயும் நல்லா வடிஞ்சிடும். இப்போது டேஸ்டான சிக்கன் நக்கட்ஸ் ரெடி ஆகிடுச்சு. இந்த சிக்கன் நக்கட்ஸை டொமேட்டோ சாஸோடையோ மயோனைஸோடையோ வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செய்து பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.